குறைந்த செயல்திறன் கொண்ட மாணவர்களை மேம்படுத்துவது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில்மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் திருவாரூரில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான அடைத்தேர்வு ஆய்வுக் கூட்டம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி எழுபது தலைமை ஆசிரியர்கள் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் மாயகிருஷ்ணன், மாவட்ட கல்வி அலுவலர் ராஜேஸ்வரி உட்பட அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியதாவது: இந்த கூட்டம் எதற்கென்றால் தலைமை ஆசிரியர்களை சந்தித்திட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பாக செயல்படுபவர்கள், குறைவாக செயல்படுபவர்கள் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் உங்கள் பள்ளிகள் பிரச்சனைகள் என்ன, மாவட்ட ஆட்சியர் கூறியதுபடி பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி நன்றாக கொடுக்க வேண்டும். உங்களுக்கும் எனக்குமான கருத்து பரிமாண கூட்டம்தான் இது. இது ஏதோ குற்றம் சொல்வதற்காக நடத்தப்படும் கூட்டம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என பேசினார். கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்ததாவது: முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி சென்னையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பெறப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று குறைந்த செயல்திறன் கொண்ட தலைமை ஆசிரியர்களை அழைத்து அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மாநில அளவில் சாதனை புரிய மாவட்ட அளவில் அல்லாமல் ஒவ்வொரு பள்ளியிலும் பிராக்ரஸ் ரிப்போர்ட் வழங்கியுள்ளோம். மாணவர்கள் எந்தெந்த பாடத்தில் குறைந்த மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்கள், இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எட்டாவது மாவட்டமாக திருவாரூரில் இன்று குறைந்தபட்ச செயல்திறன் கொண்ட பகுதியை சேர்ந்த பள்ளி தலைமையாசிரியர்கள் நேரடியாக வரவழைத்து குறிப்பாக கோட்டூர், கொரடாச்சேரி, நன்னிலம், மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர்களிடம் பேசியுள்ளோம். அவர்களும் உற்சாகமுடன் அடுத்த முறை சிறப்பாக பணியாற்றி இருப்போம் என தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து விரிவாக முதன்மை கல்வி அலுவலர் தெளிவுபடுத்த தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிதாக என்ன திட்டம் தீட்டலாம் என்பதை பற்றி பயனுள்ள ஆய்வுக் கூட்டமாக அமைந்துள்ளது என தெரிவித்தார்.
முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி சென்னையில் நடந்த இரண்டு நாட்கள் ஆய்வுக் கூட்டத்தை முடிந்த பிறகு இதே ஆய்வுக் கூட்டத்தில் பெறப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று லோ பர்ஃபார்மிங் பிளாக்ஸ் ஏதோ அந்த தலைமை ஆசிரியர்களை அழைத்து அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக, ஏன்னா இப்போ ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை பற்றி தெரியும் உங்களுக்கு, ஒரு state level achievement survey very first time வெறும் மாவட்டத்துக்கு மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரியே கொடுத்துருக்குறோம். அந்த குழந்தைங்கள் எந்தெந்த பாடத்தில் எப்படி இருக்கிறாங்க, எதில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் அதை வந்து நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்றைக்கி எட்டாவது மாவட்டமாக இன்றைக்கி நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னுடைய முதன்மை கல்வி அலுவலருடைய ஏற்பாட்டில் லோயர் பர்ஃபார்மிங் பிளாக்ஸாக இருக்கக்கூடிய பிளாக்ஸை வர சொல்லியிருக்கோம். அது குறிப்பாக இங்கே பொறுத்த வரைக்கும் கோட்டூர், கொரடாச்சேரி, நன்னிலம், மன்னார்குடி போன்ற இது ப மாதிரியான அந்த பிளாக்ஸ் அவரை வச்சு பேசியிருக்கோம். அவர்களும் ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு ஒரு ஊக்கம் பெற்றவர்களாக அடுத்த முறை நீங்கள் வரும்போது நாங்கள் நல்லா ஒரு பெர்ஃபார்மிங் தான் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம் என்று சொல்லியிருக்கார்கள். ஸோ பல்வேறு கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் வந்து நம்முடைய சிஇஓ மூலமாகவும் நான் வந்து நடத்த சொல்லியிருக்கிறேன். அது மூலமாக வருகின்ற ரிப்போர்ட் சார்ந்து புதிதாக இன்னும் என்ன திட்டத்தை நாம் தீட்டலாம் அப்படிங்கிற விதத்திலும் கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வகையில் இந்த ஆய்வுக் கூட்டம் அமைந்திருக்கின்றது.